sivagangai மாவட்டம் மானாமதுரை சுற்றுவட்டாரத்தில் கோடைக்கால சாகுபடிக்கான நெல் அறுவடை பணிகளில் விவசாயிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
வைகை ஆறு பாயும் திருப்புவனம், திருப்பாச்சேத்தி, இடைக்காட்டூர், மானாமதுரை உள்ளிட்ட பகுதிகளில் கோடை காலங்களில் விவசாயிகள் கிணற்று பாசனம் மேற்கொள்கிறார்கள். சுமார் 1500 ஹெக்டேரில் கடந்த மார்ச் மாதம் நெல் பயிரிட்ட விவசாயிகள் தற்போது அறுவடை பணிகளில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இயந்திரங்கள் மூலம் அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. வெயிலின் தாக்கம் அதிகரித்ததால் விளைச்சல் குறைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
2 போகம் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து கோடைக்கு போட்டிருக்கோம். கோடைக்கு போட்டது வந்து விவசாயம் வந்து ஏக்கருக்கு 35 மூடை கிடைக்கும். இந்த வெயில் காரணத்தினால தண்ணி பம்பு செட்டை வச்சு எடுத்து இது பண்ணுறதுனால இந்த வட்டம் விவசாயம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 25 மூடை தான் வந்திருக்கு.
கோடை மழை அதிகரித்திருந்தால் தாங்கள் நினைத்தபடி விளைச்சல் இருந்திருக்கும் என்று விவசாயிகள் தெரிவித்தனர். நெல் அறுவடை முடிந்ததும் பயிறு வகைகளை பயிரிட உள்ளதாகவும் கூறினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.